அருமையான ஒரு Prawn Gravy தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை மூணு கொத்து. கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. நான் இங்கே வந்து பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குது, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். இங்கே வந்து நான் மிளகு ஜீரகம் ரெண்டையும் ஒன்றா பொடி பண்ணி வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன். கரம் மசாலா அரை டீஸ்பூன். மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன். மசாலா நல்லா வதங்கிருச்சு. மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நான் அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை மிளகாய் சொல்ல மறந்துட்டேன். நான் இங்கே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இங்கே நான் ப்ரான் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ வாங்கி நல்லா வாஷ் பண்ணி அதில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ப்ரானை சேர்த்துக்கலாம். மசாலா வந்து இந்த ம இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னே நம்ம ப்ரானை சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா ப்ரான்லேயே தண்ணி விடும். நான் மசாலா வதங்குறப்பே தண்ணி சேர்த்துருக்கேன், அதனால் இப்போ சேர்க்க வேண்டாம். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. Prawn gravy ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இந்த அருமையான ப்ரான் கிரேவியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.